Coonooril 64வது பழ கண்காட்சி தொடங்கியுள்ளதை அடுத்து சிம்ஸ் பூங்கா களை கட்டியுள்ளது. குழந்தைகளை கவரும் வகையில் 5.5 டன் பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்களை வடிவமைத்திருப்பது பயணிகளை பெரிதும் கவர்ந்துள்ளது. கோடை சீசன் தொடங்கியுள்ளதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் கோடை விழாவில் இறுதி நிகழ்ச்சியான 64வது பழ கண்காட்சி Coonoor சிம்ஸ் பூங்காவில் தொடங்கியுள்ளது. பழ கண்காட்சியில் 5.5 டன் அளவிலான திராட்சை, சாத்துக்குடி, எலுமிச்சை, பேரிச்சம் பழங்களை கொண்டு கிங்காங் குரங்கு, வாத்து, மிக்கி மவுஸ், டைனோசர் போன்ற உருவங்களை வடிவமைத்து வைத்திருப்பது பயணிகளை ஈர்த்துள்ளது. குறிப்பாக குழந்தைகளை இந்த உருவங்கள் வெகுவாக கவர்ந்து வருகின்றன.
இதுதான் முதல் முறையாக ஊட்டிக்கு சிம்ஸ் பார்க் வந்திருக்கோம். இங்கே பழக்கண்காட்சி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பழங்கள் மூலியமாக வந்து நிறைய மிருகங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. திராட்சை மூலியமாக கிங்காங் பண்ணியிருக்காங்க. மாம்பழம் மூலியமாக ஒட்டகம் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. மழை தூறிட்டு இருக்கு, ஆனாலும் நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம்.
தோட்டக்கலைத்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களின் அரங்குகளும் பழ கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், நாமக்கல், கரூர், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், கோவை மாவட்டங்களில் விளையக்கூடிய பழங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. சிம்ஸ் பூங்காவில் உள்ள ஒவ்வொரு மரத்திலும் QR code பதாகை பொருத்தப்பட்டுள்ளது. அதனை ஸ்கேன் செய்து பயணிகள் பல அரிய வகை மரங்களை குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வழக்கமாக 2 நாட்கள் நடைபெறும் பழ கண்காட்சி சிம்ஸ் பூங்கா தொடங்கி 150 ஆண்டுகள் ஆவதை முன்னிட்டு 3 நாட்கள் நடத்தப்படுவதால் பூங்கா முழுவதும் களை கட்டியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.